Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுது எப்படி அழைப்பார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நாம் ஒவ்வொருவரும் அவருடைய அழைப்புக்கு ஆயத்தமாய் இருந்து அவரை பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பின்பு அவர் ஒரு மலையின் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். அவர்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரம் உடையவர்களாய் இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். கர்த்தர் நம்மை அழைத்ததும் நாம் அவருக்கு பின் சென்றால் மட்டுமே இப்படிப்பட்ட அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்க விரும்புகிறார், நம்மை பயன்படுத்த விரும்புகிறார். ஆனால் நாமோ அவருடைய அழைப்பை மறுதலித்து நம்முடைய சொந்த வேலைகளில் மும்முரமாக இருக்கிறோம். நாம் கர்த்தருடைய அழைப்பை அலட்சியப்படுத்தாமல் என்றென்றைக்கும் அவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய அழைப்பை உண்மையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட அதிகாரமுள்ள ஆசீர்வாதங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.